போராள போராளே தரோடு பெரிய
மச்சான் கவர் எங்க கொடுத்தீங்க?
மல்கோபா மூக்கி போல வந்தாலும்
போராள போராள சித்தரோடு பெரிய ரோடு மாம்பழம் அம்பழம் என்றாலே என் மண்மானி கோபம் கிளிமுக்கி போல வந்தாலே.
ஓட்டேரி மேகலால வர பார்க்க போனேன். ஐயோ ஓட்டேரி மேகலால படம் பார்க்க போனேன்.
தட்டுன்னு கொட்டிட்டு
அங்க இன்ப காட்சி.
அதே தானே ஓடுது.
நான் படம் முடிந்து வெளியே வந்தா இன்ப காட்சி.
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரும் இல்ல கண்ணம்மா நீ அவரை கட்டிக்க சமாதமா.
எல்லாருக்கும் வணக்கம். போய் போய் வரேன். நான் போய் வரமாட்டேன், சாக போறேன். போட்டு சொ யாரும் சொல்லாத கூட சாவாங்க. நான் சொல்லிட்டே போறேன், சாக போறேன்பா, சாக போறேன். நான் நல்லா எடுத்த ஒரு போட்டோ நல்லா.
ஏன் ஜாவு போறேன்?
ஆ ரைட் வா முதலாளியா.
அண்ணா சொன்னா
அப்ப நீ வர கூட சொல்ல போறேன். இந்த கண்ணாடி போய் சொல்லாத கூட செத்துட்டானாப்பா அப்படின்னு சொல்லிட்டே சாக போறேன்.
செத்துட்டனா? நீ சாக போறியா?
இப்ப சாக போறேன்.
ஓ காலாங்காத்தால நல்லா வார்த்தை சொல்ல சாக போற சொல்றியா?
என்ன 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 சாவரு கம்மியாட்டிங்கன்னா காலையில் என்ன மதியம் என்ன சாயங்காலம் என்ன வெடிக்கலண்ணா. இந்த டைமுக்கு தான் சாகணும்னு எதனா எழுதி வச்சுக்கிட்டேன்னா ஆ எப்போ சாகணும் தெரியாதுப்பா. சாவரம் முடிவு பண்ணியாச்சு.
யார் அவரு? உன்ன தம்பியா?
என் சித்தப்பா புள்ள அவரு
அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறேனா?
அவசரப்பட்டேன்.
ஓ என்ன கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனா, என்ன கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனா?
இன்னும் ஆ இன்னும் கொஞ்ச நாளைக்கு எது சொல்றாரு இந்த கம்யூனிட்டி பையன் கம்பெனில கடன் வாங்கிட்டுக்கிறானே, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்து கடத்தை கழிச்சிட்டு போவான். இதுக்கு தான் சொல்றாரு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்து குடும்பத்தோட ஆயத்துக்கு அப்படின்னு சொல்ல. ஆ என்ன
ஆமாடோ வாங்கிக்கிறிய பதிமூன்று லட்சம், நீ செத்துட்டா யாரு கட்டுறது?
ஆ பதிமூணு ரூபா நீங்க என்ன ஏனாச்சுமா குத்துக்கிறீங்க, சும்மா குத்துறீங்க.
ஆ வேற எதுக்கு? ஆ ஒன்பதா?
அன்னைக்கு ஒன்பது கைய
ஏய், யாரடா சொல்ற?
அவர் சொல்லிங்கிறம்மா. நீ அதுக்கு முப்பத்தி மூணு கோங்க ஆகுறா? ஏமா ஏமா பணம் ஒன்றும் சும்மா கொடுங்க.
என்னண்ணா?
நீங்க அங்கே ஒன்பது பாண்டில் ஒன்பது கையெழுத்து வாங்கினீங்கல்ல, பணம் கொடுக்கும்போது பணம் கொடுக்கும்போது கையெழுத்து வாங்கினீங்க.
ஆ ஆமா
அந்த பணத்தை திருப்பி கட்டணும்னு ஒரு கையெழுத்து வாங்கினீங்களா?
ஆமாண்ணா.
அதை வாங்கிறதுக்கு தான்மா வாங்கினீங்க. திருப்பி கட்டணும்னு ஒரு கையெழுத்து வாங்கினீங்களா?
டேய் நல்லா அறிவாள்ற நீ.
என்ன கடன் கடன் அவங்க கே கேடு என் கடன் என் வாய் பற்றி என்கிட்ட வரக்கூடாது யாரு.
சரியா?
ஆ
நீ காசை வந்து எல்லாம் அவங்க சித்தப்பா பள்ளி சொல்லிட்டேன்னா மத்தி சொல்ற கரெக்டா சொல்றாரு.
ஏம்பா நல்லது சொல்றாருப்பா.
ஒன்பது கைது வாங்க சொல்றாரு.
நியாயத்தை சொல்றாரு, ஆனா அது ஆவாதுன்னுவாங்க அவரை. நான் நியாயத்தை சொல்றேன்.
அப்படிதான் இந்த ஃபைனான்ஸ்காரன் வரானுங்க, புதங்காம வேகாம வெள்ளிக்காம. ஏதோ வீடு கஷ்டமா இருக்குதுன்னு ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்குறோம், கட்ட மாட்டோமா? மொண்டாட்டியாங்க மொண்டாட்டியாங்க மொண்டாட்டியாங்க. நான் மலையாள தின்னமால் பார்த்துக்கிறேன், தின்னமால் உக்காந்துட்டு டீ குடிச்சுக்கினேன்.
ஏன்னா நோ ஏன்னா வீட்டுக்கு ஒரு ஆம்பளை இருக்கிற அவன் என்னதுக்கு பொண்டாட்டி கேக்குறான்?
அவளை கேட்டுன்னு வரானுங்க. ம் நான் ஆ ஆதார் ஆதார் அட்டை எடுத்துன்னு அவ தான் ரூம்பில் போனான். நானா போனேன்?
டேய் நீ என்ன பண்ணிடுற பாவியா?
நான் டீ கடையில் டீ சாப்பிட்டுருந்தேன்.
ஆ
அவ தான் உள்ளே போய் ஆதார் அட்டை எடுத்துன்னு போய் கையெழுத்து போட்டு வாங்கியாந்தா.
நீ எதுக்குமே லாய்க்கு கிடையாது போ.
ஏன் என்ன ஐயாயிரம் வாங்கி அந்த துட்டே தெரியலையா? லாய்க்கு கிடையாது லாய்க்கியா?
அப்ப துட்டு தான் உனக்கு முக்கியம்.
இல்லை வந்து நாலு பேர் அவங்க கேட்குறான்ப்பா, நீ ஏன் வேலைக்கு போகல, நீ ஏன் வேலைக்கு போகல, எப்போ பார்த்தாலும் ஊர் சுற்றுங்கிறா, நீ ஏன் வேலைக்கு போகல? அவன் வந்து என்ன வேலைக்கு போகல கேட்குறான் ஃபைனான்ஸ்காரன். என்ன அது?
ஆமாண்டா, வேலைக்கு போனா தானே காசு கட்ட முடியும் ஃபைனான்ஸ்.
ஆ ஆமாம், இவன் கடன் கட்டுறது நம்ம வெயில் வேலை செய்யணும் தயாரிட்டா கட்ட போகிறோம், மெதுவாக கட்டுவோம், மெதுவாக வாங்கிக்கணும்.
மெதுவா.
என்ன மெதுவா? ஆ ஏன்னா கடன் வாங்கணும்னா நிம்மதியாக இருக்கணும்னா ஒரே ஒரு வழி தான், கடன் கொடுத்தோம்னா சாகணும். நிம்மதியாக இருக்க முடியும். அம்மா தொல்லை பண்ணிட்டு அம்மா லூ
ஏண்டா நான் ஒருத்தங்க இருக்கிறதே மறந்துட்டேன்டா பையா.
ஞாபகம் இல்லைம்மா. எண்ணம் மொத்தம் அந்த சாவணும்னு எண்ணத்தில் தான் போகுது.
ஏண்டா வாழ்க்கையில எதை அனுபவிச்ச, எதை விட்ட, ஏண்டா சாக போற, ஏன் இந்த விபரீத முடிவு எடுத்துட்டு வந்திருக்க சொல்லி பார்க்கலாம்.
ம் ஒரே ஒரு பொண்ணை லவ் பண்ண பாவம் என்ன சாவர முடிவு ஆகி போச்சு. என்ன பெத்தாம்மா?
ஐயோ, ஒரே ஒரு பொண்ணு தான் லவ் பண்ணியா?
ஐயோ
ஊர்ல உலகத்துல நான் பத்து பேர் பன்னெண்டு பேர் லவ் பண்றாங்க.
அவங்க மனசாட்சி தான் தெரியுமா?
சரி, லவ் பண்ண என்ன நடந்துச்சு பிறகு?
ம் எங்க அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்கம்மா.
தாய் தந்தை விரும்பல அந்த திருமணம் செஞ்சா என்ன செய்யணும், விட்டுற வேண்டியதானே?
ம் அவங்க நிம்மதியா இருக்கட்டும், நம்ம செத்துடலாம்.
நிம்மதியா இருக்கட்டும். சாகணும் முடிவு பண்ணிட்டு வந்துட்டேன்.
வந்து வந்துட்டேன்.
சரி, சாக போற முடிவு பண்ணிட்டு வந்தியே, கழுத்துல என்ன இது?
மாலை இது
அது எனக்கு மாலம் தெரியாதாடா பையா.
இப்ப நான் சாவணும் முடிவு பண்ணிட்டேன்.
முடிவு பண்ணிட்டேன்.
எனக்கு யாருன்னா மாலை கட்டிடுறவங்களா கட்டிட மாட்டாங்களோ? வரும்போது ஆறு நிலை ஒரு மாலை வாங்கி போட்டு வந்தேன். என்ன பார்த்தா அம்மாவே
அழாதடா அழாதடா. ஏய்,
வந்து ஜலிக்கு தானே அங்க காம டமால
அதே சாக்கா வந்து எப்படி முட்டுறான் பாரு.
சைல
நாட்டுல எவ்வளவு துணி இருக்குதுடா, ஒரு நல்ல துணியா பொண்ணு சாவ கூடாதா?
ஏன் இதுக்கு என்ன ஏமா ஏமா இது இது ஒரு சேஃப்டி தாம்மா இது.
ம், அருமையாக்கு தான் துணி உனக்கு ரொம்ப. என்ன சேஃப்டி?
இப்ப பட்டு வயசு கட்டிக்கிறேன், நான் செத்து போறேன்.
ஏய், செத்து போறே கிடையாது,
பட்டு வயசு போட்டிக்கிறாங்க. எந்த பணக்காரனா கூட காடை தான் சுத்தி கொண்டு போதிக்கிறாங்க.
காடை சுத்தி தான் புதைக்கணும்.
அப்படியே புது பள்ளத்துக்கு அதுக்கு மாய பெஞ்சுங்குது.
ஏய்,
அந்த தண்ணி இறங்கும். தண்ணி இறங்குனாக்கா அப்படியே காடை நனையும்.
நனையுமே.
காடை நினைஞ்சா என் உடம்பு நனையும்.
ம்,
என் உடம்பு நினைஞ்சா தன்னு வந்துச்சுன்னா குளிர் அங்கே எங்கே போய் என்ன பண்ண முடியும்? எத்தை தே கொடை தேட முடியுமா? கா மயக்காய் காவல் தேட முடியுமா? முன்னாடியே அந்த காவலை போட்டுனாக்கா நானே அது உள்ளே கிடக்கணும்.
உன் அறிவுக்கு நீ எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளுப்பா.
நம்ம பக்கத்துல தான்.
சரி, அது என்ன கையில அந்த பக்கம்?
இதுவா தெரியாது.
தெரியலடா.
சட்டி எடுத்தேனம்மா அம்மா
ஏய்,
சட்டி எடுத்தேனம்மா, கொல்லி சட்டி எடுத்தேனம்மா. நான்
எவ்வளோ இதெல்லாம்.
எனக்கு வந்த தலையெழுத்து யாருக்கும் வரக்கூடாதேம்மா.
என்னடா என்ன கூலிங் கூலிங் ஆயிரானம்மா.
காவல்துறை வந்து கட்டி போட்டு வந்துடுறாங்க.
ஏம்மா கல்யாணம் ஆகல, பசங்க இல்லை, சாவணும் முடிவு பண்ணிட்டாங்க.
திருமணம் ஆகலை, பசங்க கிடையாது, முடிவு பண்ணிட்டேன்.
கொல்லி போடணும்.
கொல்லி போடணுமே,
பங்காளின்னு கூப்பிட்டாக்கா நீ வாடா நான் வாடா நீ வாடா நான் வாடான்னு போட்டி போடுவானுங்க.
நிச்சயமா போட்டி போடுவாங்க.
எதுக்கு என்னால அவனுங்களுக்கு பிரச்சனை?
ஏய்
நம்மளே சாவும், நம்மளே மாலை போடுவோம், நம்மளே கொல்லி சட்டி எடுத்துக்குவோம், எல்லா வேலையும் முடிச்சுங்க.
நல்ல அறிவுடா உனக்கு.
இன்னொரு சமாச்சாரமா கைரா கொடுமா.
என்ன சமாச்சாரம்? ஏய் கை எங்க இருக்குது?
நான் தான் கண்ணை முடிங்க ஆயிடுங்கண்ணா. ஏத்தா ஏத்தா
எங்கடா எங்கடா எடுத்துன்னு போற?
ஏத்தம்மா பாக்கிட்டாங்க ஏத்தம்மா.
ஏன்டா என்னடா இது கல கலந்து?
ஆ சில்லறை பண்ண போல போலானுமா. ஏம்மா தூக்கும் போது சில்லறை யாரிப்பானுங்களோ யாரிக்க மாட்டானுங்களோ, ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் சில்லறை மாற்றி வச்சுங்க.
சில்லறை எதுக்குடா? ஏண்டா வாங்கடா விபரீதம். நீ சாக கூடாது இருக்க வேண்டும் என்றால் இந்த அம்மா உனக்கு என்னடா செய்ய வேண்டும்? நானு ஆ
வேணாம் கொடுமை வேணாமா.
சாகாதடா, நான் இருக்கிறேன்டா பாவி உனக்கு. டேய் சாகாதடா.
நானா ஒரு கொடுமை பண்ணேன், எங்க சித்தம்மா ஒரு கொடுமை பண்றானுங்க.
என்னடா
பதிமூணு பேர் கணக்கில் ஏற்றிடான் ஒரு பாக்கியம்.
நீ சாகவே கூடாதுடா.
சரிம்மா ஒரு லட்சம் எழுதி கொடுத்துருமா.
அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு கடிதத்தை என் கைப்பட நான் எழுதி கொடுத்தால் நிச்சயமா நீ சாகாதிருப்பியா?
ஒரு ஆ
எடுத்து வா, எழுது போல. பேனா வைத்த அந்த வாயில இட விடுவாங்க.
நானும் தந்துடுறேன். நீ இப்போ லாபாக்கம் பிடிக்க வேண்டியதானே.
எடுத்துன்னு வாடா,
ஆ
சொல்லி பார்க்கல.
என்ன சொல்லணும்?
காதல் கடிதத்தை சொல்லுடா.
ஆ சுள்ளியாரி சுள்ளியாரி ஷூ போட்டியா?
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு.
அன்பும் பண்பும் பாசம் நிறைந்த ஆறுயிர் காதலனுக்கு காதலி எழுதும் கடிதம் என்னவென்றால், அன்பே ஆறுயிரே கண்ணே ஆ கண்மணியே அம்மு அம்முக்குட்டி பட்டு என் உதரம் உன் உதரம் வச்சுருந்தா லபாக் பண்ணலாமா?
நிறைந்து ம் ஆ ம் ஆ ஆ ம் ஆ ம் மானங்கட பையா, டே மதினசருக்கு உப்பில்லாத பையா, டே ஏரிக்கல்ல குடுத்தன பண்ற பையா, டே புளிய மரத்துல பொங்கி தோன்ற பையா, நாடகத்துக்கு வாடா நான் நேரத்தோட பஸ் ஸ்டாண்ட்ல குச்சி போட்டு தூங்கி கிடக்குற பையா, டேய் டே வெட்டாத காவா, டே மூடி இல்லாத அண்டை, டே கழுவாத தொட்டி, வேவாத இட்லி, டே கால் பட்டை, டே அரைப்பட்டை, டே முக்கப்பட்டை, டே முழு பட்டை, டே பஞ்ச பட்டை, பொட்டையோ பொட்டை பையா. நாட்டுக்கு இளவரசி நானு. எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா உன் உதடி என் உதடி வச்சு என்னடா முழிக்கிற கோழி குஞ்சாட்டா? ஏய் சொல்லுடா.
பொட்டியா? நானா பொட்டா?
ஆமாண்டா.
பாமாரிச்சுமா
அக்குவா பேக் மேலே சாஞ்சுங்க நினைக்கிறேன்.
நான் ஒரே உதட்டு பேசிடுவேன். ம் கிளை சேலை இரநூறுபா எனக்கு கொடுத்தாக்கா மாமா எனக்கு நூறுரூபா கொண்டு பங்கு போட்டுக்கணும். ஏமா நான் நான் நாலு மணிக்கெல்லாம் குடிச்சிட்டு வந்து பஸ் ஸ்டாண்டு பார்த்துங்கிறேன்.
சொல்லுடா.
ஏமா
ஏன்னா சுருண்டுக்கிறியா அப்பா அப்பா அந்த பஸ் ஸ்டாண்ட் உள்ள
வாத்தியார் குடிச்சிட்டு வரேன்னா சாப்பிட்றோம், ஓனர் கேட்டு சாப்பிட்றோம் நம்மள. ஆ யாருன்னா குடிக்கிற இருக்கிறாங்க இதில் குடிச்சா கூட மணி பன்னெண்டு மணி மாதிரி தானே குடிக்கிறாங்க. திரும்ப நாலு மணி தானே ஏற்றி வந்துடுறாங்க. ஆ குடிச்சிட்டு வாங்க அசிங்கம் பார்த்துறியா?
சரி முடிச்சு. ஏண்டா மிச்சத்தை சொல்லி முடி, விளையாட்டெல்லாம் வேண்டாம், டைம் ஆச்சு, வா வா வா.
ஆ அரை இட்லி அந்த முழு இட்லியா உந்தாப்பா?
என்னடா?
நான் வேகாத இட்லி உந்து வந்து போய்க்குதானே.
ஏய் சொல்லுடா மிச்சத்தை.
ஆ இப்படிக்கு போடு கையெழுத்த.
இப்ப கையெழுத்து நீ சொன்னாதானே எனக்கு தெரியும்.
என் ஊரு மதுரை பக்கம் நான் பாடும் பாடல் ராகோவிதா. அவ பேரு கவிதா.
ஏய் என்னடா எப்படி பண்றதெல்லாம் பண்ணி போட்டு கோழி குஞ்சு ஆட்டம் பதுங்குறான் பாரு. டேய் தீ விட்டு தலையா, என் வத்து குச்சி மூஞ்சிய, இந்த தொடமாட மூஞ்சோ எப்படி முழிக்கிறான் பாரு, ஒண்ணும் தெரியாத மாதிரி அவன். என் பேரை சொல்றதுக்கு என்னடா தைரியம், அப்படியே பூமியிலேயே அமுத்தி போடுவோம் தெரிஞ்சுக்கோ.
இந்த ஊர்ல நீ ஒரே ஒரு கவிதை தானா?
ஆ
தெருக்கு நாலு கவிதை இருக்கிறாங்க.
தெரு கேக்குறாங்களா?
அந்த தெருக்கு நாலு கவிதை இருக்கிறாங்க.
ஆ அதனால என்னடா அப்படி ஆடுறான் அம்பா நீரப்பையா?
அச்சமா கவிதாவான் கவிதா. நீ தான் ஆடிங்கிற.
டேய் நீ சொல்வது முறைதான்.
ம் ம் ஆமா இல்ல அந்த கவிதா.
எத்தனையோ கவிதா இருப்பாங்க, இந்த கவிதா நான் கிடையாது. நீ காதலிச்ச பொன் பேர் கவிதா தான் கவிதா என்று இந்த கடிதத்தை திறப்பட நான் எழுதி முடித்து விட்டேன். கொண்டு போய் கொண்டு போய் உன் கடமையாற்றி.
ம்
இதனால எந்த ஒரு ஆபத்தும் எனக்கு நேரிடாது.
சத்தியமா வரேன்.
சத்தியமாக புறப்பட்டு போயிட்டு வா பார்க்கலாம்.
பா.